பிரைஸ் லார்ட் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் kuttytitus பேசுகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நினைவு கூறும் தெய்வம் அந்த டாப்பிக்கை பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பாட்டு பாடவா? அன்னாளை நினைவு கூர்ந்ததால் ஆண் குழந்தை பெற்றெடுத்தாளே, அன்னாளை நினைவு கூர்ந்ததால் ஆண் குழந்தை பெற்றெடுத்தாளே, மலட்டு வாழ்க்கையெல்லாம் மாற்றுகிறீ நன்றி ஐயா, மலட்டு வாழ்க்கையெல்லாம் மாற்றுகிறீ நன்றி ஐயா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. இப்போ நம்ம பாட்டு பாடோம்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பைபிளில் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பார்த்தோம்னா, எல்கானான்னு ஒருத்தர் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். எல்கானாக்கு அன்னாள்னு ஒரு மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பிள்ளையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து அவங்க ரொம்ப மனதுக்கத்தோட ஏசப்பாட்ட என்ன ஜெபிச்சாங்க தெரியுமா? சேனைகளின் கர்த்தாவே அப்படின்னு ஜெபிச்சாங்க. நம்ம ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பார்த்தோம்னா மொத்தம் ரெண்டு சேனைகள் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சேனை வானத்திற்குரிய சேனை, இன்னொரு சேனை பூமிக்குரிய சேனை ஃப்ரெண்ட்ஸ். வானத்திற்குரிய சேனைனா அதில் அங்கே என்னெல்லாம் இருக்குது தெரியுமா? சன்னு, மூணு, ஸ்டாரு, இது எல்லாமே தான் வானத்திற்குரிய சேனை. பூமிக்குரிய சேனையில தான் மனிதர்கள், செடி கொடி மரம், அது எல்லாமே தான் பூமிக்குரிய சேனை ஃப்ரெண்ட்ஸ். வானத்திற்குரிய சேனைக்கு வந்து பலுகி பெருகிற ஆற்றல் இல்லை, ஆனால் பூமிக்குரிய சேனைக்கு பலுகி பெருகிற ஆற்றல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் வானத்திற்குரிய சேனை படைத்தவர் நீங்கள் தான், பூமிக்குரிய சேனை படைத்தவர் நீங்கள் தான், வானத்திற்குரிய சேனைக்கு பலுகி பெருகிற ஆற்றல் கொடுக்காதது நீங்கள் தான், பூமிக்குரிய பூமிக்குரிய சேனைக்கு பலுகி பெருகிற ஆற்றலை கொடுத்ததும் நீங்கள் தான். ஆனால் எனக்கு வந்து நான் பலுகி பெருகிற ஆற்றல் எனக்கு இல்லையே, எனக்கு பிள்ளை தாங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. பைபிள்லையே ஃபஸ்ட் டைமாக சேனைகளின் கர்த்தாவேன்னு சொன்னது இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இவங்க தேவன்கிட்ட ஜெபிச்சாங்க, கூடவே சேர்த்து ஒரு வாக்கும் பண்ணாங்க. நீ நீங்கள் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தீங்கன்னா நான் உங்களுடைய ஊழியத்துக்கே அதை கொடு அவங்கள அந்த பிள்ளையை கொடுப்பேன் அப்படின்னு அவங்க ஒரு வாக்கு பண்ணாங்க. அதே மாதிரி தேவன் வந்து ஒரு சாமுவேல்னு ஒரு குழந்தைய கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வளர்ந்து பால் மறக்கிற வரையும் இருந்தாங்க. உடனே போய் அந்த அன்னாள் வந்து சாம்வே சாமுவேலை ஏலி தாத்தான்னு ஒரு தாத்தாட்ட ஆலயத்தில் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் என்னாச்சு தெரியுமா? ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆலயம்ன்றது எல்லாரும் வெளியே தான் எல்லாருமே ஜனங்கள் போயிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த இடத்துக்கு பேர் தான் பிரகாரம். பிரகாரம்ன்றது வெளியே எல்லாரும் ஜனங்கள் போயிட்டு வர இடம் தான் பிரகாரம். உள்ள அதுக்கு உள்ளுக்குள்ள இடம் இருக்கிறது வந்து தான் பரிசுத்த ஸ்தலம். பரிசுத்த ஸ்தலத்தில் இந்த மாதிரி பிரதான ஆசாரியர்கள், ஏலி அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்குதுல்ல, அந்த அதுவும் ஒரு இடம். அந் அங்கே வந்து மகா பிரதான ஆசாரிகள் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து ஒரு நாள் அப்போ வந்து தேவன் அவரை கூப்பிட்டாங்க, சாம்வேலே சாம்வேலே அப்படின்னு கூப்பிட்டப்ப இந் இவர் எங்கே போனார் தெரியுமா? உள்ளுக்குள்ளே பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போயிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இன்னொன்று சொல்லணும், மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்குதுல்ல, அதுக்குள்ளே போகும்போதே எப்படி போவாங்க தெரியுமா? பரிசுத்தமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்ன எடுத்துகிட்டு போவாங்க தெரியுமா? தூபம் எடுக்கிற தூபத்தை எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே ஒரு பவுலில் ரத்தத்தை எடுத்துகிட்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போய்கிட்டு இருக்கும்போதே அதை நல்லா அந்த புகையை பரப்பி விடுவாங்க, ஏன்னா அவங்க ஃபேஸ் தெரியக்கூடாதுன்னு. அங்கே வந்து தேவனுடைய மகிமை இருக்கும். அப்படியே லைட் லைட்டாக அந்த ரத்தத்தை தெளிச்சு விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பரிசுத்தமாக தான் உள்ளே போவாங்க. கூடயே சேர்த்து அவங்க ட்ரெஸ்ஸில் ஒரு சங்கிலியை கட்டியிருப்பாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் உள்ளுக்குள்ளே போகிறவங்க வந்து அந்த இடத்துலையே இறந்துருவாங்களா ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள உள்ளுக்குள்ளே போய் எடுக்கிறதுக்குள்ளே யாருமே போகக்கூடாதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் சங்கிலி எடுப்பாங்க. அப்போ இவ்வளோ பரிசுத்தமான இடத்துக்குள்ள இந்த சாம்பல் வந்து பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போய் ஏலி தாத்தாட்ட சொன்னார், கூப்பிட்டீங்களா தாத்தா அப்படின்னு கேட்டதுக்கு நான் கூப்பிடலப்பா, நீ போய் படுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் இவர் வந்து பிரகாரத்தில் படுத்தார். மறுபடியும் தேவன் வந்து சாம்வேலே சாம்வேலே அப்படின்னு கூப்பிட்டப்ப மறுபடியும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே வந்து இவர் என் ஏலி தாத்தா கூப்பிட்டீங்களா தாத்தா அப்படின்னு கேட்டதுக்கு நான் கூப்பிடல, இன்னொரு தடவை யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. இவர் மறுபடியும் வந்து பிரகாரத்தில் படுத்தாரு. அப்போ என்ன சொன்னாங்க தெரியுமா? தேவன் மறுபடியும் கூப்பிட்டாரு, சாம்பேலே சாம்பேலே அப்படின்னு கூப்பிட்டதுக்கு சாம்பேல் சொன்னாங்க, சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் பேசிக்குவாங்க, இவர் தேவன் வந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, எந்த தூபமே எடுத்துகிட்டு போகல, அந்த பவுலில் ரத்தத்தை எடுத்துகிட்டு போகல, அவர் உள்ளுக்குள்ளே போய் அப்படியே எதுவுமே போடாமல் போய் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போயிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அவங்க அவர் அங்கேயே போய் அங்கேயே படுத்துட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ காலையில் பிரதான ஆசாரியர்கள்லாம் எந்திரிச்சு பார்த்தப்ப இந்த சாம்பல் வந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துலேருந்து வந்தால் எப்படி இருந்திருக்கும், அதே மா அப்போ தான் அவங்க நினச்சாங்க, தேவன் வந்து இந்த சந்ததியை கூட்டி கொண்டார், நினைவு கூர்ந்தாரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இவங்களை நினைவு கூர்ந்தார் அவங்களாம் சொன்னாங்க தெரியுமா? ஏன்னா மோசே வந்து இந்த ஜனங்களை நடத்திக்கின்ற காலத்தில் கோராகுன்னு ஒருத்தர் இருந்தார். கோராகுன்றது மோசேயோட தம்பி. அப்போ வந்து அவங்க வந்து இந்த மோசேட்ட போய் முறுமுறுத்தாங்க. முறுமுறுத்தப்ப அவர் ஆலயத்தில் போய் தேவன்கிட்ட போயிட்டாரு. ஏசப்பா இவங்க தேவனே இவங்க எல்லாரும் என்னை இப்படி பண்ணுறாங்க, நான் என்ன பண்ணணும்னு கேட்டப்ப பூமி தன் வாயை திறந்தது அப்படின்னு பைபிளில் போட்டிருக்கு. அப்படின்னா பூமியை ரெண்டாக பிளந்துருச்சான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ள கோராகு அந்த ஜனங்கள் எல்லாருமே போயிட்டாங்க. அப்போ மீதி அந்த கோராகுடைய அந்த பிள்ளைகள் மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க சந்ததியிலேருந்து வந்தது தான் இந்த அன்னாள் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க பதினாறு தலைமுறையாக இவங்க சாபமாக இருந்தாங்க. அறநூறு வருஷமாக சாபமாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அவங்க நினச்சாங்க, தேவன் இவங்களை நினைவு கூர்ந்தாரு அப்படின்னு நினச்சாங்க. இந்த இதில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, தேவன் நம்மளை எப்பயுமே நினைத்து கொண்டே தான் இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். தே நம்ம நினைக்கலாம், இந்த நம்ம தப்பு செய்யும்போது தேவன் நம்மளை நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு எந்த தப்பும் செய்யவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அவர் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிற தேவனாக இருக்கிறாரு. அதனால நம்மளை அவர் எப்பயுமே நினைவு கூர்ந்தார். நம்மளை எப்பயுமே அவர் நினைவு கூர்வார். நான் நிறைய பேர் நினப்பாங்க, ஆண்டவர் எனக்கு இந்த அற்புதத்தை செய்யலையே, ஆண்டவர் நான் மறந்துட்டாரா அப்படின்னு நினப்பாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவர் உங்களை நினைத்து கொண்டே தான் இருக்கிறாரு. நம்மளும் இப்போ ஜெபிச்சோம்னா ஆண்டவர் கண்டிப்பாக உங்களை நினைவு கூறுவார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கும் நீங்கள் உங்களை எப்பயும் ஆயத்தமாக பரிசுத்தமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஏசப்பா, இந்த அருமையான நாளை கொத்தக்கா நன்றி ஏசப்பா. ஏசப்பா இப்போ கூட ஏசப்பா நாங்கள் நினைவு நினைவு கூறும் தெய்வன் அந்த டாப்பிக்கை பற்றி பார்த்தோம் ஏசப்பா. ஏசப்பா சாமுவேல் எப்படி அவங்க பரிசுத்தமாக இருந்ததுனால மகா பரிசுத்த ஸ்தலத்திலேயே அவர் போனார். அதே போல தான் ஏசப்பா நீங்களும் எங்களை பார்த்து கொண்டே இருக்கிறீங்க. நீங்கள் நினைவு கூறுகிற தேவனாக இருக்கிறீங்க ஆண்டவரே. ஏசப்பா இப்போ கூட ஏசப்பா நாங்கள் எந்த தப்பு செஞ்சால் தயவாய் மன்னித்து கொள்ளுங்க ஏசப்பா. நீங்கள் கூட ஏசப்பா எங்களை நினைவு கூறுகிற தேவனாக இருக்கிறீங்க ஏசப்பா. ஏசப்பா நீ அப்படி இருக்கிறபடியால் நன்றி. ஏசு நாம் தான் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். நம்ம ஜெபிச்சோம்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா கண்டிப்பாக கேட்பாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆன் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.